இது குரல் மீடியா செய்திகள்.
ஜெர்மனியில் பதிவு செய்யப்படும் ஒவ்வொரு ஏழாவது காப்புரிமையும் வெளிநாட்டவர் சார்பில் இருப்பதாக ஆய்வில் தகவல். ஜெர்மனியில் பதிவு செய்யப்படும் காப்புரிமைகளில் ஒவ்வொரு ஏழாவது விண்ணப்பமும் வெளிநாட்டு வேர்கள் கொண்டவர்களிடமிருந்து வந்துள்ளதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. ஜெர்மன் பொருளாதார நிறுவனம் மேற்கொண்ட இன்னும் வெளியிடப்படாத ஆய்வின் தகவலின்படி இரண்டாயிரத்தில் வெளிநாட்டு பின்னணி கொண்டவர்கள் சமர்ப்பித்தது ஒவ்வொரு இருபதாவது காப்புரிமையிலேயே இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் அது ஒவ்வொரு எட்டாவது காப்புரிமையாக உயர்ந்துள்ளது. இந்த தகவலை ரெய்னிஷே போஸ்ட் நாளிதழ் வெளியிட்டுள்ளது. அந்த ஆய்வு கூறுவதாவது, ஜெர்மனியில் வெளிநாட்டு மொழி பேசும் கண்டுபிடிப்பாளர்களில் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பிய மொழி பின்னணி கொண்டவர்களே மிகப்பெரிய பங்காற்றுகின்றனர். அதன்பின் தென் ஐரோப்பா, லத்தீன் அமெரிக்கா, அரபு மற்றும் துருக்கி மொழி பின்னணியினரும் முக்கிய பங்காற்றுகின்றனர். முக்கியமாக இந்திய வேர்கள் கொண்ட கண்டுபிடிப்பாளர்களின் வளர்ச்சி குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு வரை இந்திய வம்சாவளியினரின் காப்புரிமை விண்ணப்பங்கள் பன்னிரண்டு மடங்கு அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்தில் நாற்பது மட்டுமே இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் அது நானூற்று தொன்னூற்று ஐந்து ஆக உயர்ந்துள்ளது. திறமையான குடியேற்ற தொழில்நுட்ப நிபுணர்களை ஈர்க்கும் தனது கொள்கைகளால் ஜெர்மனி இந்திய கண்டுபிடிப்பாளர்களின் புதுமை சாதனைகளுக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளது என ஜெர்மன் பொருளாதார நிறுவன ஆய்வின் ஆசிரியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் ஸ்கில்டு இமிகிரேஷன் ஆக்ட் பர்ன் சட்டத்தின் பயன்களை பாராட்டிய போதும் குடியேற்ற செயல்முறைகள் முழுமையாக டிஜிட்டல் வடிவில் ஒரே தரப்படுத்தலில் நடைபெற வேண்டும் என்றும் பரிசோதனை மையங்களில் கூடுதல் திறன் மற்றும் வசதிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைத்துள்ளனர். மேலும் ஜெர்மனி தன்னை ஒரு குடியேற்ற நாடாகவும் வரவேற்பு கலாச்சாரம் கொண்ட சமூகமாகவும் விளங்கச் செய்ய வேண்டும் என ஆய்வின் ஆசிரியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த ஆய்வு உலகளாவிய திறமைகளை ஈர்க்கும் முயற்சியில் ஜெர்மனி எவ்வளவு முக்கியமான மையமாக மாறிவிட்டது என்பதையும், அதே சமயம் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வெளிநாட்டவர்களின் பங்களிப்பு எவ்வாறு நாட்டின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் மைய பங்காற்றுகிறது என்பதையும் தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ஜெர்மனியின் கிரீன் யூத் கட்சிக்கு புதிய தலைவர்கள். ஜெர்மனியின் கிரீன் கட்சியின் இளைஞர் பிரிவு தனது புதிய தலைவர்களை தேர்ந்தெடுத்துள்ளது. லீப்சிக் நகரில் சனிக்கிழமை நடைபெற்ற மாநாட்டில் இருபத்தி மூன்று வயதான ஹென்ரியேட்டே ஹெல்ட் மற்றும் லூயிஸ் போப்கா இருவரும் தலைமை பொறுப்பேற்றனர். இவர்கள் இருவரும் கட்சியின் அரசியல் நிலைப்பாட்டை மேலும் இடதுசாரி நோக்கில் கொண்டு செல்ல வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். முந்தைய தலைவராக இருந்த ஜெட்டே நிட்சாட் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டதற்காக பெருமளவில் விமர்சிக்கப்பட்டார். அவரது இணைத் தலைவர் யாக்கோப் பிளாசல் மறுபடியும் போட்டியிடாமல் விலகியதைத் தொடர்ந்து இந்த தேர்தல் நடைபெற்றது.
ஹென்ரியேட்டே ஹெல்ட் தொன்னூற்று மூன்று புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும் லூயிஸ் போப்கா எழுபத்து ஆறு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளையும் பெற்று தேர்வானனர். இருவரும் குடியேற்றக் கொள்கையில் கட்சியின் அணுகுமுறை மேலும் மனிதநேயமானதாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். அவர்கள் கூறுவதாவது, கடந்த சில ஆண்டுகளில் ஜெர்மனியின் தஞ்சக் கொள்கைகள் கடுமையடைந்த போதிலும் அதற்கு கிரீன் கட்சியும் மௌன ஒத்துழைப்பை அளித்ததாக குற்றம் சாட்டுகின்றனர். கிரீன் கட்சியின் அடிப்படை மதிப்புகள் மனித உரிமை, சமத்துவம் மற்றும் வரவேற்பு கலாச்சாரம் என்பவற்றில் இருக்க வேண்டும். ஆனால் சமீபத்திய அரசியல் முடிவுகள் அதற்கு முரணாக உள்ளன என்று ஹெல்ட் கூறியுள்ளார். லூயிஸ் போப்கா மேலும் இளைஞர்களின் குரலை மையமாக கொண்டு சமூக நீதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சமத்துவ அரசியலுக்காக கட்சி வலிமையாக நிற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கிரீன் யூத் அமைப்பு கிரீன் கட்சியின் முக்கியமான இளைஞர் பிரிவாகும். இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கல்வி, சமூக நீதி மற்றும் குடியேற்றக் கொள்கைகள் போன்ற விடயங்களில் கட்சியின் நிலைப்பாட்டை தீவிரப்படுத்தும் வகையில் தாக்கம் செலுத்தி வருகிறது. புதிய தலைமை வரவிருக்கும் தேர்தல்களில் கட்சியின் இளைஞர் ஆதரவை வலுப்படுத்தும் முயற்சியில் கவனம் செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெர்மனியின் புகழ்பெற்ற கான்ஸ்டாட்டர் வாசன் திருவிழா ஸ்டுட்கார்ட் நகரில் பதினேழு நாட்கள் நடைபெற்றது. இவ்வாண்டு சுமார் நான்கு புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் பங்கேற்றதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டின் நான்கு புள்ளி ஆறு மில்லியன் என்ற சாதனைக்கு போதிய அளவில் குறைவாக இருந்தாலும் திருவிழா வெற்றிகரமாக முடிந்தது என கூறப்படுகிறது. இவ்வாண்டு வானிலை சிறிது குளிராகவும் மாறுபட்டதாகவும் இருந்தது. சில நாட்களில் கூட்ட நெரிசலால் தற்காலிகமாக நுழைவு கட்டுப்படுத்தப்பட்டாலும் விற்பனையாளர்களும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களும் திருப்தி தெரிவித்துள்ளனர். அக்டோபர் மூன்றாவது தேதி கூட்டம் அதிகமாக இருந்ததால் காவல்துறையினர் சில நேரங்களுக்கு நுழைவை கட்டுப்படுத்தியுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கைகள் பெரும்பாலும் சிறப்பாக செயல்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். இருப்பினும் மொத்த குற்றச் செயல்கள் கடந்த ஆண்டை விட இருபது சதவீதம் உயர்ந்துள்ளன. குறிப்பாக அவசர பணியாளர்களுக்கு எதிரான சிறிய அளவிலான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. ஆனால் திருட்டு, சேதப்படுத்தல் மற்றும் பொதுவான வன்முறை சம்பவங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்தன. பெருமளவிலான மக்கள் திரண்டிருந்ததை பொறுத்தவரை அமைதியான சூழ்நிலை நிலவியது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. திருவிழாவில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான பாதுகாப்பு மையமாக செயல்பட்ட வாசன் பொய்யே எனும் நிலையம் மொத்தம் இருநூற்று ஐம்பது ஆதரவு வழக்குகளை சந்தித்துள்ளது. இது ஆபத்து அதிகரித்ததை காட்டுவதல்ல, மாறாக பாதுகாப்பு விழிப்புணர்வு அதிகரித்ததை குறிக்கிறது என்று ஒருங்கிணைப்பாளர்கள் விளக்கியுள்ளனர். பாரம்பரிய இசை, உணவு விழாக்கள் மற்றும் குடும்பத்துடன் சேர்ந்து கொண்டாடும் கலாச்சார நிகழ்வுகள் ஆகியவற்றால் கான்ஸ்டாட்டர் வாசன் திருவிழா அக்டோபர் பெஸ்ட் பாணியில் ஜெர்மனியின் மிகப்பெரிய மக்கள் திருவிழாக்களில் ஒன்றாக திகழ்கிறது. இவ்வாண்டும் சிறிது குறைந்த வருகையின் போதும் உற்சாகமும் ஒற்றுமையும் நிரம்பிய விழாவாக அமர்ந்தது.
ஜேர்மன் நகரமொன்றில் ஒருவர் திடீர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். ஜேர்மனியின் ஹெஸ்ஸே மாகாணத்தில் உள்ள கீசன் நகரில் அமைந்துள்ள சந்தை ஒன்றில் சனிக்கிழமையன்று திடீரென ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். அதில் மூன்று பேர் காயமடைந்தார்கள். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தாக்குதல்தாரி தப்பியோடிவிட்டதாக முதலில் தகவல் வெளியான நிலையில் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு விட்டதாக மாகாண அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.